ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனில் Schalke Stadium என்று சொல்கிற Schalke ஸ்டேடியத்தில் நான் நிற்கிறேன். இது வந்து ஒரு ஃபுட்பால் டீம் உண்டு. அது ஒரு ஃபேமஸான டீம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நடுவில் வந்து இது வந்து வெளியால் விளையாடுறது கிரவுண்ட்ஸ் வந்து உள்ளுக்கு விளையாடுறதுக்கு அது புறம்பாக இருக்குது, அங்காளி பக்கம் இருக்குது. இது வந்து வெளியால் விளையாடுறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிளேயர் மாதிரி நடந்து போய்கொண்டிருக்கணும் விளையாடுறதுக்கு. அவையை கண்டு தான் நான் எடுப்போம் வந்து நான் வீடியோ வந்த இடத்துல கிட்ட போய் எடுக்கலாம் போயிட்டுதுன்னு சொன்னால் நெட் அடிச்சிருக்கிறாங்க. நான் இப்போ அலுவலாக வந்து நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தபடியாக எடுக்க எடுக்க மேலாண்டு பார்க்க தெரிஞ்சதை அதை வந்து எடுப்போம் எடுத்து நான். அதோட நான் கிட்ட போயில அதை ஃபுல்லாக நெட் அடிச்சிருக்குது. இது நார்மலாக வந்து வெளியால் விளையாடுறது தான் இந்த கிரவுண்ட்ஸ் வந்து. உள்ளுக்க விளையாடுறதுக்கு வந்து அங்கே இருக்குது பெரிய ஸ்டேடியம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் விளையாடுற பிளேயர் மாதிரி தான் இதில் போய்கொண்டிருக்கணும். பாப்போம், நான் கிட்ட போய் எடுக்கலுமென்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்து போடுறேன் தொடர்ந்து அதில் வீடியோவாக. நாங்கள போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஃபேமஸான விளையாட்டுக்காரன் தான் போய்கொண்டிருக்கிறார். நான் வீடியோ பார்த்தேன்னா நான் யாருன்னு தெரியாது எனக்கு பெயர். இது கொஞ்சம் கிட்டேயாக இருக்கிறபடியாக ஓகே இருக்குது. இதுக்குள்ளே நிற்கின வாக்கள். அதில் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு அங்கே பார்க் பண்ணியிருக்கிறார். அதோட நடுவில் இப்போ விளையாட போயினோம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி கிட்ட போய் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், நான் உள்ளுக்க போகலாம்னு சொல்லி அஸ்னா இதால் போக சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் நான் சொன்ன அந்த உள்ளுக்க விளையாடுற Schalke Stadium. அதாவது குளிர்காலங்களில் உள்ளுக்கு தான் விளையாடுவேன் கூடுதலாக. அந்த ஸ்டேடியம் தான் இது. இது நார்மலாக உள்ளுக்கு போய் பார்க்கலாம். நாங்கள் பார்க்க போனால் அவங்க எங்களுக்கெல்லாம் இந்த இது சொல்லி தருவாங்களா, அப்படி என்ன மாதிரின்னு சொல்லி காட்டுவாங்களாம். நாங்கள் இது வந்து வெளியால் இருக்கக்கூடியா இதுக்கால போகலாம்னு சொல்லி சொன்னவன் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதையும் நான் உங்களை கொண்டு காட்டுறேன் எப்படி இருக்கான்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் இருக்கும் இந்த ஸ்டேடியம். பார்த்தீங்கன்னா அதை சுற்றியே எல்லா இடமே அந்த இது கிரவுண்ட்ஸ் தான் இருக்குது. அதோட பெரிய கிரவுண்ட்ஸ். அங்கே பின்னாலேலாம் என்ன பெரிய இது இருக்குது.
அங்கே நல்லா உள்ளுக்க போயிடாதேன்னு சொன்னால் அதில் நெட் அடிச்சிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அதில் செக்யூரிட்டி நிற்கிறாங்க, போயிடலான்னு தான் நினைக்கிறேன். நம்மளா நாளைக்கு இந்த கிரவுண்ட்ஸ் போய் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குல்ல. மோன் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் ஒரு விளையாட்டுக்காரன் தான் போய் கொண்டிருக்கான். ஆனால் யாருன்னு எனக்கு தெரியலை. நார்மலாகவே நாங்கள் நெச்சம்பளால் அது பிளாஸ்டிக் கண்டு உண்மையான புல்லு தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வடிவாக இருக்குது உண்மையாகவே பார்க்க. நான் டோர்ட்மண்ட் ஸ்டேடியத்துக்கு போயிருக்கேன், நான் ஷால்கே ஸ்டேடியத்துக்கு வந்ததில்லை. இது ஃபுல்லாகவே இதாக இருக்குது. போய் அங்கே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்லுவாங்களா, நான் போயிடலான்னு பார்ப்போம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டுக்காரன் தான் போய் கொண்டிருக்கிறார். இவ்வளோ ஸ்டேடியம் இருக்குது விளையாடுறதுக்கு, இவ்வளோ இது இருக்கு, கிரவுண்ட்ஸ் இருக்காண்டு. இது ஒரு கிரவுண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த இது விரிச்சிருக்கு, என்னது பிளாஸ்டிக் விரிச்சிருக்குது. இதுக்கு பிளாஸ்டிக் விரிச்சிருக்குது. நான் முதல் காட்டினது அது வந்து புல், இது வந்து பிளாஸ்டிக்கில் விரிச்சிருக்குது. இதுவும் வந்து புல். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் புல். பார்க்க இந்த பச்சை புல்லு உண்மைக்கு நல்லா ஏன்டா அவன் ஒரே பராமரிக்கிறபடியாக சும்மா அப்படியே மணி என்ன சூப்பராக இருக்குது. அப்படியே பச்சை கலரில் இருக்குது எல்லாம் பளிங்கண்டு. இது வந்து பிளாஸ்டிக், பிளாஸ்டிக்குக்கும் உண்மையான புல்லுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள்.
மச் நடக்கிறதுக்கு எல்லாம் பெரியலாம் சும்மா நாங்கள் எல்லாமே பூட்டி போடுவாங்க. நாங்கள் இப்போ நான் பெரியக்கி அங்கே வழியால் செக்யூரிட்டி நான் கிரங்கனோஸ் வர்ற வழியை தான் செக்யூரிட்டி உள்ளுக்கு விட்டால் விடுவாங்களா அதில் இருந்து முன்னுக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புல் வெட்டுற மிஷின் போய்க்கொண்டு இருக்குது. புல்லெல்லாம் வெட்டிட்டாங்க போடாது, அதான் போய்க்கொண்டிருக்கணும். இதில் பாருங்க எவ்வளோ கிரவுண்ட்ஸ் இருக்கு. நான் சோம்பலான்ட்டு நான் முதல் வீடியோ எடுக்க அங்கே ரெண்டு எடுத்து நான் தொங்கல் ரெண்டு எடுத்து நான் அப்போ சுற்றி கொண்டு வந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இடத்துக்கு போனாலும் இந்த எந்த ஸ்டேட் அதாவது எந்த டீமில் போனாலும் இந்த ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஆட்கள் உண்மையாகவே இருப்பினும் அதுக்குள்ளே. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பழக்கொண்டிருக்கணும் எப்படி என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி. இவங்களெல்லாம் வருங்காலத்தில் ஒரு பெரிய விளையாட்டுக்காரராக உண்மையாகவே இருப்பாங்க. ஃபுல்லாகவே ஸ்டேடியம் தான். இது வந்து பெரிய ஆட்களுக்கு உரிய விளையாட்டு. இதுக்கு நிற்கிறது எல்லாமே ஃபேமஸான விளையாட்டுக்காரராக நிற்கிறாங்க. ஆனால் எனக்கு யார் யார் ரெண்டுமே தெரியாது. விளையாடுறதுக்கு ரெடி பண்ணி, விளையாடுறத விட ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். இது பாருங்க எப்படி இருக்கு. இது வந்து புல் அப்படி சும்மா பச்சை புள்ளி ரெண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க விளையாடுறாக்கெல்லாம். ஆனால் எனக்கு யாருன்னு தெரியல அவங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், புல்லுக்கு தண்ணி அடிச்சு கொண்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா அழகாக தான் இருக்குது. இது கொஞ்சத்தால பூட்ட போகிறாங்க போல. ஏன்டா இதெல்லாம் வைக்கிறபடியாக பூட்டிடுவாங்க. இதான் ட்ரெயினர் மேர். செக்யூரிட்டி எல்லாம் இதை பூட்டுறாங்களா அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க போக சொல்லி. வீடியோ எடுக்கிறதுக்கும் ரெடி ஆகிக்கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் முன்னுக்கு வந்துட்டேன். அங்கே நின்று வீடியோ எடுக்கிறேன். அது கொஞ்சம் பள்ளத்துக்கு இருக்குது. இது கொஞ்சம் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரைனிங் செய்கிறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. ஸ்டேடியத்துலேயே ட்ரைனிங் பண்ணுறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. ஆ Weiter. Gib Gas, gib Gas. வா. இதை பார்த்தீங்கன்னா சின்ன வட்டுவால் சும்மா அடிச்சுட்டு இருக்குது வந்து முக்கினம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Ja, jetzt. Oh, guck mal, zwei Leute. வா. இதில் போகிறவன் ஒரு விளையாட்டுக்காரன் தான். இப்போ சும்மா நேரம் பண்ணுறபடியாக உள்ளுக்க வரலாம். மச் நடக்காதபடியாக மச் நடக்கிற நேரங்கள் உள்ளுக்க துப்புரக்க வரையலாம். எல்லாமே அங்கே அவங்க அந்த ரோட்டுக்கு அங்காலேயே நாங்கள் எல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதான் முன்பக்கம். உள்ளுக்க போயிடலாம். அது அதுதான் கேட்டு போகலாமான்ட்டு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டேடியத்துக்கு முன்னாலேயே போட்டிருக்காங்க. என்ன இதுன்னு சொல்லி நான் இப்போ விவரம் விளங்கலை. ஜெர்மனியில் இருக்கிறார்கள் பார்த்தா சொல்லுங்கள் என்ன என்ன போட்டிருக்குன்னு சொல்லி, இந்த மாதிரி இதுன்னு சொல்லி. இது விளையாட்டுக்காரர்கிட்ட பேர் போட்டிருக்கோ என்ன மாதிரின்னு தெரியாது. ஸோ இதில் டேட் போட்டிருக்கு 2004, 2002, இப்படியே குறைஞ்சுண்டு போகுது. அப்படி தான் போடுறது. இது அந்த விளையாட்டுக்காரர்கிட்ட பேர் தான் போட்டிருக்குது. இதில் டேட் போட்டிருக்குது. டேட்டுன்னா அந்த 35 சொல்லி இதில் எந்த இப்படியே கூடிக்கொண்டு போகுது. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சுண்டு போகுது. சரியான நீளத்துக்கு இருக்குது.
Landeskennzeichen ist zivil. Landeskennzeichen
Hello.
Und SEK 14.
இதில் பாருங்கள் எவ்வளோ வருஷத்தானெல்லாம் இருக்குன்னு சொல்லி. 96 அதுதான் போட்டிருக்காங்க. அந்த விளையாடுறாக்கள் பேரெல்லாம் அதில் போட்டிருக்குது. அதில் இந்த வருஷத்துல தொடங்கின மாதிரி போட்டிருக்காங்க. 70 போட்டிருக்கு, 68, இப்படி குறைஞ்சு போகுது. ஆமாம், என்னத்தில் தொடங்கியிருக்கணும் முதல்ல பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 38இல் தொடங்கி இருக்குது. 38இல் தொடங்கி அப்படியே போய்க்கொண்டு இருக்குது. இதுக்குள்ளே போயிடலாம். அது இப்போ அவர்கிட்ட கேட்டேன்னா நான் சொல்லி நான் என்ன சொன்னால், நாங்கள் போய் முதல்ல காட்டுறேன். அங்கே போய் ஒரு டிக்கெட் ஒன்று வாங்கிட்டு வரணும். சரியா தூரம் பண்ணி போயிடலாம். அங்கே அடுத்த இன்னொரு வடிவ உள்ளுக்கு எடுத்து போடைக்க அங்கே மச்ச கேட்க வந்து எடுத்து போடுறேன். இப்படி உள்ளுக்கு ஏறி போகணும். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. எனக்கு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நல்ல வீடியோக்கள் போடுவேன் தொடர்ந்து. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் தாங்க. இதை நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உள்ளுக்கு எடுத்து நான் இன்னொரு வீடியோவில் உள்ளுக்கு எப்படி நடக்கும் மச்ச நடக்க வந்து எடுத்து போகிறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.